Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி மூணுல எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். எந்த ஒரு மிகை முழு எண் எண்ணிற்கும் ரெண்டின் அடுக்கு எண் கூட்டல் ஆறு இன்டு ஒன்பதின் அடுக்கு எண் ஆனது ஏழால் வகுபடும் என நிறுவுக. அதாவது ரெண்டின் அடுக்கு எண் கூட்டல் ஆறு இன்டு ஒன்பதின் அடுக்கு எண் இது ஏழால வகுபடும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். சரிங்களா? இங்க பிளஸ்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இது ஒரு டேர்ம், பிளஸ்ஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இது இன்னொரு டேர்ம். அப்போ மொத்தமாக ரெண்டு டேர்ம் இருக்கு. இதை தனித்தனியாக முதல்ல சால்வ் பண்ண போறேன். அதுலேயும் ரெண்டை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதோட அடுக்குல என்னன்னு எழுதிக்கலாம். ஓகே, எழுதிக்கிறேன். ரெண்டு சர்வசமம் எதால வகுக்கிறோம்? ஏழால. அப்போ பிராக்கெட்டுக்குள்ள மட்டு ஏழு இப்படின்னு எழுதிருங்க. இப்போ இதுல என்ன வரும்னா ஏழை ரெண்டால வகுக்கும் போது மீதி என்ன கிடைக்குதோ அதை தான் இங்கே எழுதணும். அப்போ வகுக்கலாம் ரெண்டு ஏழு. இப்போ இதுல ஒன்று எழுதணும்னா ஏழு வரும். ஏழு வந்து ரெண்டை விடைக்கும் பெரிய எண். அப்போ அதை எடுக்கக்கூடாது. அதனால இங்க ஜீரோ எழுதிக்கலாம். ஜீரோவையும் ஏழையும் பெருக்குனா ஜீரோ தான். கழிங்க, ரெண்டுலேருந்து ஜீரோ கழிச்சா ரெண்டு. இப்போ மீதி என்ன கிடைக்குது? ரெண்டு. அதை தான் இங்க எழுதணும். இனி இதோட அடுக்குல எண், அப்போ இதோட அடுக்குல என்னன்னு எழுதிக்கலாம். ரெண்டின் அடுக்கு எண் சர்வசமம். இங்க அதோட அடுக்குல எண் எழுதுனனால இந்த சைடும் அடுக்குல எண்ணுன்னு எழுதிக்கணும். அப்ப ரெண்டு அதோட அடுக்குல எண். இனி என்னது இருக்கு? மட்டு ஏழு. அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் முடிச்சிட்டோம். அதனால இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இனி அடுத்த டேர்ம் முதல் ஒன்பதை சால்வ் பண்ணலாம். ஒன்பது சர்வசமம் பிராக்கெட்டுக்குள்ள மட்டு ஏழு. இப்போ என்ன பண்ணணும்? ஒன்பதை ஏழால வகுக்கும் போது மீதி என்ன கிடைக்குதோ அதை தான் எழுதணும். அப்போ வகுக்கலாம். ஒன்பது ஏழு. ஒன்பதுல ஏழு ஒரு வாட்டி தான் இருக்கு. ஒரு ஏழு ஏழு கழிச்சா ரெண்டு. மீதி என்ன கிடைக்குது? ரெண்டு. அதை இங்க எழுதிருங்க. இனி அதோட அடுக்குல எண். அப்போ ஒன்பது அதோட அடுக்குல எண் சர்வசமம். இங்க அடுக்குல எண் எழுதுனனால இந்த சைடும் எழுதணும். ரெண்டு அதோட அடுக்குல எண், அப்புறம் மட்டு ஏழு. இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. இங்க ஆறு வந்து பெருக்கல்ல இருக்கு. அப்ப ரெண்டு பக்கமும் ஆறால பெருக்கணும். எழுதிக்கலாம். இருபுறமும் ஆறால் பெருக்க அப்படின்னு எழுதிருங்க. சரிங்களா? ஓகே, எழுதிட்டோம். இந்த சைடு பெருக்கலாம். ஆறு இன்டு அடுத்து என்னது இருக்கு? ஒன்பதின் அடுக்கு எண் பெருக்கிட்டோம். இனி சர்வசமம். இங்கேயும் பெருக்கணும். ஆறு இன்டு என்னது இருக்கு? ரெண்டின் அடுக்கு எண் மட்டு ஏழு. ஓகே, இப்போ ரெண்டாவது டேர்மும் முடிஞ்சு அதனால இதான் சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இங்க நடுவில் கூட்டல் இருக்கு. அப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் கூட்ட போறோம். எழுதிக்கிறேன். சமன்பாடு ஒன்று கூட்டல் சமன்பாடு ரெண்டு. முதல் என்னன்னா சர்வசமத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடியதை கூட்டணும். சமன்பாடு ஒண்ணுல முன்னாடி என்னது இருக்கு? ரெண்டின் அடுக்கு எண் எழுதிக்கலாம். கூட்டுறதுனால நடுவில் கூட்டல். ரெண்டாவது சமன்பாடுல என்னது இருக்கு? ஆறு இன்டு ஒன்பதின் அடுக்கு எண். இப்போ கொஸ்டின்ல கொடுத்திருந்த இது கிடைச்சிடுச்சு. இனி சர்வசமத்துக்கு அடுத்த உள்ளதை கூட்டலாம். இந்த சைடு என்னது இருக்கு? ரெண்டின் அடுக்கு எண் மட்டு ஏழு. அதை எழுதிக்கிறேன். ரெண்டின் அடுக்கு எண் மட்டு ஏழு.
கூட்டுறதுனால கூட்டல். இனி ரெண்டாவது சமன்பாடுல என்னது இருக்கு? ஆறு இன்டு ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு, அதை எழுதிக்கலாம். ஆறு இன்டு ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு. இப்போ பாருங்க, இது ரெண்டுலேயுமே ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு சேமா இருக்கு பார்த்தீங்களா? அப்போ அதை வெளியே எடுத்துடலாம். ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு வெளியே எடுத்துட்டோம். இனி பாக்கி என்னது இருக்கோ அதை எழுத போகிறோம். பாருங்க, இதில் இருக்கிறதே ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு, அதையும் நம்ம எடுத்துட்டோம். அப்போ பாக்கி ஒன்று இருக்கும். ஏன்னா ஒன்று இதையும் பெருக்குன்னா அதே தான். அப்போ இதை வெளியே எடுத்தால் பாக்கி ஒன்று இருக்கும். இனி நடுவில் கூட்டல், இதுலேயும் ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கு? ஆறு எழுதிக்கலாம். அப்புறம் சர்வசமம் கூட்டுங்க, ஒன்னையும் ஆறையும் கூட்டினா ஏழு. அப்புறம் பாக்கி என்னது இருக்கு? ரெண்டின் அடுக்கு என் மட்டு ஏழு. இப்போ கொஸ்டின்ல என்ன கேட்டிருந்தாங்க? இந்த சைடில் உள்ளதை எழுதிக்கலாம். ரெண்டின் அடுக்கு என் கூட்டல் ஆறு இன்ட்டு ஒன்பதின் அடுக்கு என், இது வந்து ஏழால வகுப்படுமான்னு கேட்டிருந்தாங்க. அப்போ இங்க என்னது இருக்கு? ஏழு. இங்க ஏழு இருக்கிறதுனால கண்டிப்பா இது ஏழால வகுப்படும். இதை இது எட்டால வகுப்படும் அப்படின்னு கேட்டிருந்தா இங்க எட்டு இருக்கணும், சரிங்களா? ஒன்பதாலேனா இங்க ஒன்பது இருக்கணும். இப்போ இங்க ஏழு இருக்கிறதுனால கண்டிப்பா இது ஏழால வகுப்படும். அப்ப எழுதிக்கலாம். தேர் ஃபோர் ரெண்டின் அடுக்கு என் கூட்டல் ஆறு இன்டு ஒன்பதின் அடுக்கு என் ஆனது ஏழால் வகுப்படும் என நிரூபிக்கப்பட்டது. இந்த மாதிரி ஃபைனலாக எழுதிருங்க, சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.